ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் நாகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹே தன்னோ ராகு பிரசோதயாத். நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். சனி பகவானோட காயத்ரி மந்திரம், ராகு பகவானோட காயத்ரி மந்திரம் ரெண்டையும் தான் இப்போ நீங்க கேட்டீங்க. எதுக்காக இதை சொல்ல போறேன் அப்படின்னா, மார்ச் 29ஆம் தேதி 2025 இந்த மாசத்துல சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனராசிக்கு போக போறாரு. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்குது. எதுக்காக இப்ப நம்ம ராகுவையும் சேர்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்ச் 29 சனி மீனராசிக்கு போறார். மீனத்துல ஏற்கனவே யார் இருக்கா? ராகு இருக்கார். விஷப்பாம்பு ராகு அப்படிங்கிறவர் இருக்காரு. இந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா மே மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் சேர்ந்து ஒரே ராசியில இருக்க போறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஆபத்து, அதே நேரத்துல பேர் அதிர்ஷ்டம், ரெண்டும் கலந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சனி பகவான் வந்து கர்ம வினைகளை கூட்டி கழிச்சு அதுக்கு தக்கன பலாபலன்கள் அப்படிங்கிறத தரக்கூடியவர். ராகு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பரம்பரை கர்ம வினைகளை கூட்டி கழிச்சு யோகம் கொடுக்கக்கூடியவர். தாத்தன் பாட்டன் முப்பாட்டனோட கர்ம வினையெல்லாம் ராகு கொடுப்பாரு, உங்களோட கர்ம வினையை சனி கொடுப்பாரு. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர போறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப கவனமாகவும் இருக்கணும், அதே நேரத்துல ரொம்ப டாப்லயும் போகக்கூடிய அமைப்பு இருக்கு. யாராருக்கு எப்படி இருக்க போகுது, உங்களோட ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். kumbarasi நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒண்ணு. ஏன்னா ஜென்ம சனி அப்படிங்கிறது கழியுது. அதாவது ஏழரை சனியில விரைய 2.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. ஜென்மம் வந்து மார்ச் 29ஆம் தேதியோட கழியுது. இருக்கையிலேயே மோசமானது அப்படின்னா இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது தான். ரொம்ப கொடுமை, ரொம்ப பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, நிறைய இறப்புகள், நிறைய முக்கியமான நபர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சது, உங்களை விட்டு பிரிஞ்சது, இந்த மாதிரி நிறைய துரோகம், வெளியில கடன் கொடுத்துட்டு வாங்க முடியல, ஜாமீன் ஜவாப்தாரி போட்டு மாட்டிக்கிட்டோம், உடல் பிரச்சனை, அல்சர் உபாதைகள், உடல் ஆரோக்கியத்துல பயங்கர பின்னடைவு, சில பேருக்கு அறுவை சிகிச்சை அளவுக்கு போயிட்டு வந்தாச்சு, வயிறு உப்பு, வயிறு தொடர்பான பிரச்சனைகள், இப்படி ஏகப்பட்டது ஒண்ணு கிடக்க ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்துல ராகு இருந்தார், இப்பயும் அங்கதான் இருக்காரு. மே 18 வரைக்கும் அங்கதான் இருக்காரு. தனஸ்தானத்துல ராகு அப்படிங்கிறது இருந்ததால காசு பணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வழியில வந்துருச்சு. ஏதோ ஒரு சொத்தை பத்த வித்தாகுது, கடங்கண்ணி இருந்தா கொஞ்சம் அடைச்சோம், ஏதோ வித்தோம் போனோம் வந்தோம், இப்ப ஏதோ ஆனா இருந்தது காசு அப்படியே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனா தேவையில்லாத விரயம் அப்படிங்கிறதும் நிறைய பண்ணியாச்சு, அழிச்சாச்சு காசை. வந்துச்சியா ஒரு 20 லட்சம் வந்துச்சு, ஒரு 40 லட்சம், ஆனா எல்லாத்தையும் வெட்டி செலவு பண்ணி அழிச்சாச்சு. ஏதோ 15 தான் அதுல சரி பண்ணேன், மீதி எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இப்ப இந்த மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. சனி பகவான் தனஸ்தானத்துக்கு போக போறார். தனம், வாக்கு, குடும்பத்தை குறிக்கக்கூடிய இடத்துல மீனராசியில போய் அங்க இருக்கிற ராகுவோட இணைய போறாரு. மே 18 ராகு உங்க ராசிக்கு வரார். அது வரைக்கும் இருக்கிற 50 நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பஸ்தானத்துல இருக்காங்க. அப்படிங்கிறப்ப கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம கூடுதலா சந்திக்க வேண்டி வரும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனியும் ராகுவும் இணையக்கூடாது. இந்த ரெண்டாம் இடத்துல இந்த ரெண்டு கிரகங்கள் இணையுது அப்படிங்கிறதால தனவாக்கு குடும்பஸ்தானம், தனம் பணம் வரக்கூடிய வழி, எங்க இருந்தாவது ஒரு ரூட்ல பணம் அப்படிங்கிறது வந்திருக்கும். இந்த ரெண்டு பேரும் சேரும்போது பணம் வராது, வர்றது நின்று போகும். நமக்கு கொடுக்க வேண்டியவன் தரமாட்டான், நம்ம யாருக்காவது தரணும்னா அவன் நம்மளை போட்டு நெருக்கடி பண்ணுவான். அப்ப காசு பணத்துக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த 50 நாளைக்கு இருக்கும். அதனால கூடுமான வரைக்கும் கடன் கடன் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்குள்ள ஏதோ அடைச்சிருங்க. ரொம்ப நெறிகடனா இருக்கிறத கூட அடைச்சி வச்சுக்கிட்டு, மற்றபடி வங்கியில நகை வச்சிருக்கோம், லோன் போட்டிருக்கோம் அப்படின்னா அதை நம்ம சமாளிச்சுக்கலாம், பெரிய விஷயம் இல்லை. வெளியில வட்டி வாசி வாங்கியிருந்ததுன்னா அதை விட்டு எறிஞ்சிடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதை புரிஞ்சு வச்சுக்கிங்க. அதுமாரி இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் சொல்லி பணம் வாங்கி கொடுக்கறது, போறது வர்றது, ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கு போறது, இந்த வேலைலாம் வச்சுக்க கூடாது. இது மாதிரி குடும்பத்தில் உங்களோட செல்வாக்கு அப்படிங்கிறதையும் இந்த ரெண்டாம் இடம் தான் குறிக்குது. இங்கே இந்த சேர்க்கை இருக்கு அப்படிங்கும்போது குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்காது. எப்ப பார்த்தாலும் உங்களை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களை பத்தி யாரும் மதிக்கவே மாட்டாங்க. நம்ம ஒன்று சொன்னோம்னா அதுக்கு எதிர்த்து தான் எல்லாரும் பேசுவாங்க. அப்படிதான் சூழல் அப்படிங்கிறது இருக்கும். வேற வழி இல்லை, விட்டு கொடுத்து தான் போய் ஆகணும். நமக்கு நேரம் சரியில்லைன்னா ஒட்டகத்துல உட்காந்தாலும் நாய் கடிக்கும் பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரிதான் இருக்கும். அதனால விட்டு கொடுத்து போங்க. அது மாதிரி உங்களோட கண் பார்வையை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம். ஒருத்தரோட கண் பார்வை அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் தான். அப்ப கண் பார்வையில வந்து இந்த தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல கண் பார்வையும் குறிக்கக்கூடிய இடத்துல இந்த ரெண்டு கிரகங்கள் சேருதுங்கிறப்ப சிலருக்கு கண் பிரச்சனைகள் வரலாம், கண்ணாடி போடக்கூடிய சூழல் கூட வரலாம். நல்லா இருக்கிறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒற்றை தலைவலி வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணுல பிரச்சனை அப்படிம்பாங்க, கண்ணாடி போடக்கூடிய சூழல் அப்படிங்கிறது வரும். சில பேருக்கு கண்ணில் அடிபடலாம், கண்ணில் ஒரு பூச்சி விழுந்துருச்சு, அதனால இந்த மாதிரி வைத்தியங்கள்லாம் வரும். அப்படிங்கிறதால கண்ணை கொஞ்சம் அதிகமாக நாம பாதுகாக்கணும். ஒரு இருசக்கர வாகனத்துல போகும்போது ஒரு பூச்சி கீச்சி அடிச்சிருச்சு போயிடுச்சு வந்துருச்சுங்கிற மாதிரிலாம் வருங்கிறதால ஒரு ஹெல்மெட் போட்டுக்குங்க. கண்ணை பாதுகாக்கணும், அது ரொம்ப ரொம்ப அவசியம். எண்ணெய் தேய்ச்சி நீராடுங்க. கண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னா நல்லெண்ணெய் குளியல் தான், அதை தாண்டி ஒண்ணுமே கிடையாது. சனி பகவானுக்கும் நல்லெண்ணெய் குளியல் அப்படிங்கிறது பிடிக்கும். அப்படிங்கிறதால நல்ல நல்லெண்ணெய் தேய்ச்சி நீராடுங்க, ஒரு பெரிய அளவுல பாதிப்பு இல்லாம இருக்கும். அது மாதிரி வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் இடம் தான் இல்லையா? இந்த ரெண்டாம் இடத்துல ராகுவும் சனியும் சேர்ந்துருக்காங்கன்னா இஷ்டத்துக்கு பேசுவீங்க, தைரியம், எதுக்குமே பயப்படுறதில்ல, வாடா எவனா இருந்தாலும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதீத தைரியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கும். இந்த அதீத தைரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியவும் கொடுக்கும். அதே மாதிரி வாயால கெட்டாங்கிற பேரையும் கொண்டாந்து கொடுத்துரும். அதனால வார்த்தைகளை நிதானமா விடுங்க. குறிப்பா பொது வெளியில பேசுறவங்க, மேடையில பேசுறவங்க, ஒரு அரசியல் கட்சியில இருக்கேன், ஒரு பட்டிமன்றத்துல பேசுறேன், ஒரு ஒரு பிரச்சாரத்துல பேசுறேன், சமூக வலைதளத்துல பேசுறேன், இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்லாம் பேச்சுல துணிச்சல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த துணிச்சலே ஆபத்தாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதால ஆதாரமில்லாத கருத்துக்கள் அப்படிங்கிறத பேசிடக்கூடாது. எந்த சூழல்லையும் யாரையும் விமர்சனமே செஞ்சாலும் கூட நாகரீகமற்ற முறையில விமர்சனம் செஞ்சிட வேண்டாம். ஒருமையில பேசுறது, போறது வர்றது, இந்த மாதிரியான விமர்சனங்கள் அப்படிங்கிறது வேண்டாம். இது ஒரு வம்பு வழக்கு அப்படின்னு கொண்டு போய் விட்டுறக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. கவனமா இருக்கணும். தனஸ்தானம் அப்படிங்கிறதால கொஞ்சம் வியாபாரத்துல மந்த நிலை, தேக்க நிலைங்கிறது இருக்கும். மாசம் ஒரு 50,000 சம்பாதிக்கிறவங்களுக்கு கூட ஒரு 25,000ங்கிற நிலைமைக்கு இறங்கி வர்ற மாதிரி ஆயிடும். 10,000 சம்பாதிச்சவங்க 5,000 தான். ஒரு வேலைக்கு போறேன் அப்படின்னா பாதி நாள் வேலை கிடைக்காது, திரும்பி தான் வரணும். இது மாதிரி காசு பணம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் தட்டுப்பாடா இருக்கக்கூடிய காலகட்டம் தான். ரொம்ப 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 முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறது வரும். குடும்பஸ்தானமும் அப்படிங்கிறதால காதல் உறவுகள்ல இருக்கிறவங்களை நிரந்தரமா பிரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கூட இருக்கு. வீட்டுல கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு, அது வாங்கிட்டு வரல இது வாங்கிட்டு வரல அப்படின்னு வரும். சில பேருக்கு ஒரு தற்காலிக பிரிவு அப்படிங்கிறது கூட ஏற்படலாம். கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. சில பேர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழல் கூட வரலாம். ஒரு வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி ஓடி போவோம், வெளியில போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறது கூட வரும். இந்த 50 நாள் அப்படிங்கிறது ஒரு சுமாரான காலகட்டம் தான். அதே நேரத்தில் பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்கள் காசு பணத்தையும் சம்பாதிக்கலாம், பிரச்சனையும் சம்பாதிக்கலாம். கொஞ்சம் நிதானமா பேசினா காசு பணம் அப்படிங்கிறத சம்பாதிக்கலாம். பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இருக்கு, அதையும் பயன்படுத்திங்க. இருந்தாலும் இந்த 50 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப கவனமா இருக்கணும். செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம், அரளிப்பூ மாலை சாத்தி வணங்கிட்டு, சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி எள் சாதத்தை நெய்வேத்தியமா படைச்சு காக்கைக்கு அன்னம் இட்டுட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. இந்த சனி ராகு சேர்க்கை ஓரளவுக்கு நற்பலன்களையும் உங்களுக்கு கொடுக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.